Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ரவா பொங்கல் தான் செய்ய போகிறேன். நான் இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் ரவை எடுத்து வச்சுருக்கேங்க. அதே வேறு ஒரு அதே மாதிரி ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு. இப்போ ரவை வந்து நல்லா வறுத்துக்கணுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அந்த ரவையை போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். ஹையில் வச்சோம்னா கருகிரும். இப்போ நல்லா பாருங்கள், போட்டு ரவையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்தால் போதுங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த பக்கம் நான் பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை டம்ளர் ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சாச்சுங்க. ஒரு நாலு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் அதிகமாக ஊற்றி செஞ்சோன்னா இந்த ரவா பொங்கல் சூப்பராக இருக்கும். நெய் நல்லா உருகிருச்சுங்க. உருகுனதும் கொஞ்சமாக இஞ்சி சொரவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இருபது போல் முந்திரி, பத்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அதையெல்லாம் போட்டு இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளை போட்டுக்கலாங்க. போட்டு இப்போ எல்லாம் சேர்த்தி நல்லா மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் ஒன்றரை டம்ளர் ரவை எடுத்திருக்கேன் இல்லைங்களா. இப்போ நாலரை டம்ளர் தண்ணி நான் இப்போ அளந்து வச்சுருக்கேன். அதை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி இந்த டம்ளரில் தாங்க நாலு நாலரை டம்ளர் எடுத்தேன். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு அந்த டைம்லேயே வந்து கொஞ்சம் ஒரு கொதி வரும்போது நம்ம பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த பாசிப்பருப்பையும் அதிலே போட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. குழந்தைங்களுக்கு காலையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரவை ரவையே சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாசிப்பருப்பும் இப்போ போட்டாச்சு. போட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வறுத்து வச்சா ரவையும் போட்டு கிளறிக்க வேண்டியதான். டக்குன்னு செஞ்சிடலாங்க, ரொம்பலாம் டைம் எடுக்காது. இப்போ ரவையை அப்படியே கொஞ்சமாக நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும், ஹையில் வைக்காமல். பாருங்கள், ரவையை போட்டு இப்போ நல்லா கிளறியாச்சு. ஒரு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. அதுக்குள்ளே ஒரு மூணு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நல்லா இலக்கி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். ஹைலேயே வச்சிடக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு சாம்பார் தான் வச்சுருக்கேன். சட்னி சூப்பராக இருக்குங்க. இது வெங்காய சாம்பார், தண்ணி சாம்பார் மாதிரி வச்சுருக்கேன். இந்த ரவா பொங்கலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு அருமையாக பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு கொஞ்சம் மேலே தாளித்து முந்திரி, திருப்பி முந்திரியும் நெய்யும் போட்டு இப்போ தாளித்து ஊற்றியாச்சு. அருமையான ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி காலையில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.